இந்த திருவிழாவை பொறுத்த வரைக்குமே பெரிய நிகழ்ச்சி, முக்கியமான வைபவம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 10வது நாள்ல நடக்கக்கூடிய தேரோட்டம் தான். ஆனா அந்த தேரோட்டத்துக்கு முன்னாலையும் குறிப்பிட்டு சொல்லும்படியா ஏகப்பட்ட விஷயங்கள் இந்த திருவிழால இருக்கு. பொதுவாகவே மேக்சிமம் கோயில்கள்ல வருஷத்துக்கு ஒரு தடவை தான் தேர் இழுப்பாங்க. அது அந்த கோயிலுடைய பிரம்மோற்சவம், மகோற்சவம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பெரிய திருவிழா நடக்கும்போது தான் அந்த தேரோட்டம் நடக்கும். ஆனா இங்க திருச்செந்தூர்ல வருஷத்துக்கு 2 தடவை தேர் இழுப்பாங்க. Which means இந்த கோயில்ல ரொம்பவே அதிசயப்படுற மாதிரியா 2 திருவிழாக்கள், 2 மகோற்சவங்கள் நடந்துகிட்டு இருக்கு. இப்ப நமக்கு இன்னொரு டவுட் வரலாம், என்னப்பா திருச்செந்தூர்ல வருஷத்துக்கு 2 திருவிழா தான் நடக்குதாக்கும், குருட்டு கணக்கு போட்டா கூட முருகன் பிறந்தது, சூரனை கொன்னது, 2 தடவை கல்யாணம் முடிக்கிறது, இப்படி ஏகப்பட்ட திருவிழாக்கள் வருமே, நீ என்னடான்னா 2 திருவிழா தான் கொண்டாடுறாங்கிற அதை பெருமையாகவும் பேசிக்கிட்டு இருக்கே அப்படின்னு சொன்னா ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கிறணும். ஒரு கோயில்ல எத்தனை விசேஷங்கள், எத்தனை விழாக்கள் வந்தாலும் கோயில் கொடிமரத்துல கொடியேத்தி அதுக்கப்புறமா கொண்டாடப்படக்கூடிய விழா தான் அந்த கோயிலுடைய பெரிய திருவிழா, உற்சவம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி பார்த்தா திருச்செந்தூருக்கே அடையாளம்னு சொன்னா சூரசம்ஹாரம் நடக்கக்கூடிய அந்த கந்த சஷ்டி விழா தான். ஆனா அந்த விசேஷத்துக்கே திருச்செந்தூர் கோயில் கொடிமரத்துல கொடியேத்துறது கிடையாது. எண்ணி ஒரு 6 நாளைக்கு யாகசால பூஜைகளை மட்டுமே நடத்திட்டு அதுக்கப்புறமா முருகன் சூரனை வதம் பண்ண கிளம்பி போயிடுவாரு. அதே மாதிரி தான் வைகாசி விசாகத்துக்கும் கோயில் கொடிமரத்துல கொடியேற்ற மாட்டாங்க. சாமி ஊர்வலமும் முனிமார்களுக்கு சாப விமோசனம் கொடுக்கக்கூடிய நிகழ்ச்சிகள் இதுதான் வைகாசி விசாகத்துல திருச்செந்தூர்ல நடக்கும். அப்படின்னா திருச்செந்தூர் செந்திலாண்டவனுக்கு கிழக்க கடலை பார்த்து நிற்கக்கூடிய இந்த முருகப்பெருமானுக்கு சூரபத்மனை கொன்னு ஒழிச்ச இந்த தேவசேனாதிபதிக்கு எப்பத்தாயா பெரிய திருவிழா எடுப்பாங்க, கொடியேத்தி தேரிழுத்து இந்த சாமிக்கு சிறப்பு செய்வாங்க அப்படின்னு சொல்லி கேட்டா ஆவணியில ஒரு 12 நாள், மாசியில ஒரு 12 நாள், இப்படி பெரும்பாலும் எந்த கோயில்லையுமே இல்லாத மாதிரி 2 கொடியேத்தம், 2 தேரோட்டம், 2 பெருந்திருவிழா பார்க்கிறாரு நம்ம tiruchendur murugan. சோ முருகன் பிறந்த வைகாசி விசாகத்தையும் சூரபத்மனை கொன்னொழிச்ச ஐப்பசி மாச கந்த சஷ்டி சூரசம்ஹாரத்தை விட இந்த 2 பெருந்திருவிழாக்கள்ல அப்படி என்ன ஸ்பெஷல் இருக்கு, ஏன் ரொம்ப முக்கியமான திருவிழாவா பார்க்கப்படுதுன்னு சொல்லி கேட்டோம்னா, இந்த ஊர்ல இருக்கிற முருகன் வெறும் முருகன் கிடையாது. இவரே படைக்கும் கடவுள் பிரம்மா, இவரே காக்கும் கடவுள் விஷ்ணு, இவரே மோட்சம் கொடுக்கக்கூடிய கடவுள் பரமசிவன். இவர் ஒருத்தரே தான் அத்தனையும், அத்தனை பெருஞ்சாமிகளும் இவருக்குள்ள அடக்கம் அப்படின்னு காட்டும்படியா ஒரு மிகப்பெரிய விசேஷம் இந்த திருவிழால நடக்கும். இதுக்கப்புறமா இந்த திருவிழா நடக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஊர் உலகத்துல எல்லா கோயில்கள்லையும் எல்லா சாமியையும் பூசாரிக ஐயர்க தான் தூக்கியாந்து சப்பரத்திலேயோ இல்ல சாமியுடைய வாகனத்திலேயோ வச்சு வீதி உலா நடத்துவாங்க. ஆனா சாமி அடிக்கு மேல அடி வச்சு நடந்து வந்து தானே சப்பரத்தில் ஏறக்கூடிய அதிசயத்தை பார்த்துருக்கீங்களா? இந்த திருவிழாவுக்கு வந்தீங்கன்னா அந்த அதிசயத்தை பார்க்கலாம். அடுத்த முக்கியமான விஷயம் என்னன்னா, கோயில்களில் திருவிழா சமயங்கள்ல ஒரு முக்கியமான நாள்ல சாமிக வாகனத்துல ஏறி வந்து அந்த கோயிலுடைய கோபுரத்துக்கு கீழே நின்று கோயிலுடைய கதவுகள் எல்லாம் அடைக்கப்பட்டு சரியான நேரத்தில் கோபுர வாசல் கதவுகள் திறக்கப்பட்டு பக்தர்களுக்கு சாமி அந்த கோபுரத்துக்கு கீழே நின்று காட்சி கொடுத்து தீபாராதனையை ஏத்துக்கக்கூடிய ஒரு வழக்கத்தை பார்த்திருப்பீங்க. இந்த நிகழ்ச்சிக்கு பேரு குடவர வாசல் தீபாராதனை அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க திருச்செந்தூர் திருவிழால என்ன ஸ்பெஷல்னா, இப்படி ஒரு ஸ்பெஷல் காட்சி, ஒரு ஸ்பெஷல் தீபாராதனை இங்கேயும் நடக்குது. ஆனா 300-350 வருஷங்களுக்கு முன்னால கட்டப்பட்ட 157 அடி உயரம் இருக்கக்கூடிய தன்னுடைய கோயிலுடைய பிரம்மாண்டமான கோபுரத்துக்கு கீழே தீபாராதனை வாங்கிக்கிட்டு கதவுகளை திறந்து பக்தர்களுக்கு தரிசனம் கொடுக்காம இந்த முருகர் வேற ஒரு கோயிலுக்கு போய், அதுலயும் கரெக்டா சொல்லணும்னா அவர்களுடைய அப்பாவான சிவபெருமானுக்கு திருச்செந்தூர்ல ஒரு பெரிய கோயில் இருக்கு. அந்த கோயில் கோபுரத்துக்கு கீழே போய் நின்று இந்த ரெண்டு திருவிழா காலங்களையும், ஆவணி மாசி இந்த ரெண்டு திருவிழா காலங்களையும் குடவர வாசல் தீபாராதனையை காட்டக்கூடிய ஒரு ஆச்சரியத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. எதுக்காக தன்னுடைய சொந்த கோயிலை விட்டுட்டு முக்கியமான திருவிழா நாட்கள்ல வேற ஒரு கோயிலுக்கு போய் இப்படி காட்சி கொடுக்கிறாரு அப்படிங்கறத இந்த வீடியோல பார்ப்போம். இது எல்லாத்தையும் தாண்டி வருஷத்துல ரெண்டு தடவை நடக்கக்கூடிய இந்த திருவிழாக்கள்ல தேரோட்டம் நடக்கும்னு பார்த்தோம். ஆனா தேரு மேல ஏறி வரக்கூடிய சாமிகள் ஒரே சாமி கிடையாது, வேற வேற சாமிக. வேற வேற சாமிகளா இருக்கிறது. ஒரே ஒரு ஃபேமஸான முருகன் கோயில் திருச்செந்தூர் கோயில் அங்க இருக்கு. தேருல எப்படி பார்த்தாலும் முருகர் தான் ஏறி ஆகணும், அப்புறம் எப்படி வேற சாமியா இருக்க முடியும் அப்படின்னு ஒரு குழப்பம் இருக்கும். இந்த அத்தனை சிறப்பான நிகழ்ச்சிகளுக்கும் இதுக்கு பின்னால இருக்கக்கூடிய காரணங்களை பத்தியும் வரிசையா பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னால இது வரைக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. 2 நாள் திருவிழால முதல் நாள் விடிய காலையிலேயே கொடியேற்றப்படும். அதுக்கு முந்தின நாள் சாயங்காலமே கோயில் யானையில இந்த கொடிப்பட்டத்தை வச்சு ஊர் பூரா சுத்தி வந்து கோயிலுக்கு வந்து இந்த கொடி சேரும். அப்புறம் பின்னால வரக்கூடிய அத்தனை நாளுமே சாமிக வீதி உலா வருவாங்க. 10வது நாள்ல தேரோட்டம், 12வது நாள்ல மஞ்சள் நீராட்டம். இது மற்ற எல்லா கோயில் திருவிழா மாதிரியும் ஒரு பேசிக் ஷெட்யூல் மாதிரி தோணும். ஆனா இங்க நடக்கிற 5ஆம் நாள் திருவிழா, 7ஆம் நாள் திருவிழா, 8ஆம் நாள் திருவிழா தான் வேற எங்கேயுமே பார்க்க முடியாத காட்சிகளை எல்லாம் நமக்கு காட்டி கொடுக்கும். சரி, இந்த நிகழ்ச்சிகளை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால திருச்செந்தூர்ல இருக்கிற ஒரு முக்கியமான சிறப்பம்சத்தை பத்தி நம்ம தெரிஞ்சே ஆகணும். அப்பதான் இந்த நிகழ்ச்சிகளுடைய அருமையே நமக்கு புரியும். அது என்ன சிறப்பம்சம்னு கேட்டா, திருவிழான்னு சொன்னாலே உற்சவ சாமிக்கு தான் முன்னுரிமை. உற்சவர்னா யாருன்னா, கோயில்களில் இருக்கக்கூடிய செம்பாலையோ பித்தளையாலையோ ஐம்பொன் கலவையாலையோ செய்யப்பட்டிருக்கக்கூடிய சின்ன சின்ன சாமி சிலைகள். அதாவது தேரோட்டம் நடத்துறப்பவோ சாமி வீதி உலா வரப்பவோ கோயில் கருவறையில் இருக்கக்கூடிய கற்சிலைய அந்த மூலவரை நகர்த்தி கொண்டு வந்து நம்ம வீதி உலா வர வைக்க முடியாது. அதனாலதான் இப்படி அந்த மூல கடவுளுடைய அம்சமா உற்சவர், அதாவது திருவிழாக்காரர் அப்படின்னு சொல்லக்கூடிய இப்படிப்பட்ட சின்ன சின்ன சிலைகளை செஞ்சு வச்சிருப்பாங்க. இங்க திருச்செந்தூர்ல என்ன ஸ்பெஷல்னா, இந்த கோயில்ல இருக்கக்கூடிய முருகனுக்கு ஒரு சிலை கிடையாது, மொத்தம் 4 உற்சவர் சிலைகள் இருக்குது. 4 கைகளோட சிரிச்ச முகத்தோட கருவறையில இருக்கக்கூடிய நம்முடைய மூலவர் செந்திலாண்டவ சாமி காட்சி கொடுத்தாருன்னா, இங்கிட்டு கோயிலுடைய முக்கியமான உற்சவர் சிலை அப்படின்னு பேர் வாங்கி 6 முகத்தோட 12 கைகளோட வள்ளி தெய்வானைக்கு மத்தியில சண்முகர் அப்படின்னு பேர் வாங்கி ஒரு உற்சவர் காட்சி கொடுக்கிறாரு. 6 முகம் கொண்ட சாமி சிலை அப்படின்னு சொன்ன உடனேயுமே நமக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். ஆனா நம்ம படங்கள்ல பாக்குற மாதிரி தனித்தனியா வரிசையா 6 தலைகளோட இந்த முருகருடைய இந்த சண்முகருடைய சிலை இருக்காது. எப்படி பிரம்மதேவருக்கு சுத்தி சுத்தி 4 தலைகள் இருக்குதோ அதை போல இந்த சண்முகர் சிலையிலையும் சுத்தி சுத்தி 6 தலைகள் 6 முகங்கள் இருக்கும். நம்ம நார்மலான சமயத்துல கோயிலுக்கு போனோம்னா சண்முகரை பார்க்க முடியும். ஆனா அவருடைய முற்பகுதியில் இருக்கக்கூடிய முகத்தையும் சைடுல இருக்கக்கூடிய ரெண்டாவது மூணாவது முகங்களை தான் லைட்டா நம்மளால பார்க்க முடியும். ஆறாவது முகம் அந்த பின்பக்கத்தில் இருக்கக்கூடிய முகத்தை எல்லாம் நம்ம நேருக்கு நேரா பார்க்கவே முடியாது. ஒருவேளை அதை பார்க்கணும்னா நம்ம என்ன செய்யணும்? முருகர் திரும்பி பார்க்கணும். அப்படி ஒரு காட்சி இந்த திருவிழா நேரத்துல நமக்கு கிடைக்கும். இந்த சண்முகர் சாமி திருவிழா நாட்கள்ல 2 நாளைக்கு மட்டும் வெளியே வீதி உலா வருவாரு. அப்ப பார்த்தா தான் உண்டு இந்த பின்பக்க முகத்தை. அதனால இந்த சண்முகர் சப்பரத்துல ஏறி போகும்போது அவருடைய பின்பக்க முகமும் நம்ம பார்க்கறதுக்கு வசதியா நல்லா தெளிவா காட்டியிருப்பாங்க. அதே மாதிரி இந்த சண்முகர் உற்சவருடைய சிலையை நம்ம நல்லா உத்து பார்த்தோம்னா அந்த முகமானது ரொம்பவே தேஞ்சு போன மாதிரி நமக்கு தெரியும். இதுக்கு காரணம் என்ன, ஏன் இந்த சாமியுடைய முகம் இந்த அளவுக்கு கரோடா இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, 1646-48கள்ல இந்த திருச்செந்தூர் கோயிலானது நம்ம நாட்டுக்கு வியாபாரம் பார்க்க வந்த டச்சுக்காரர்களுடைய கண்ட்ரோலுக்குள்ள போயிருது. அதாவது எப்படி பின்னால பிரிட்டிஷ்காரங்க இந்த கிழக்கிந்திய கம்பெனி வருதோ அதுக்கு முன்னாலேயே முத முதல்ல நம்ம இந்தியாவில வந்து இந்த வியாபாரத்தை தொடங்கினவங்க யாருன்னு சொல்லி கேட்டோம்னா போர்த்துகீசியர்கள், போர்ச்சுகல் நாட்டை சேர்ந்தவங்க. இந்த போர்த்துகீசியர்கள், அதுக்கப்புறமா பின்னால வந்த இந்த டச்சுக்காரர்கள், அதாவது நெதர்லாந்து நாட்டை சேர்ந்தவங்க, அதுக்கப்புறமா ஈஸ்ட் இந்தியன் கம்பெனி இந்த இங்கிலாந்துக்காரங்க, இவங்க எல்லாருமே அந்த யூரோப்பியன் கண்ட்ரிஸ் இருக்கக்கூடிய அந்த இடத்துலயே கிட்ட கிட்ட இருப்பாங்க. இப்படி இருக்கும்போது முதன் முதல்ல போர்த்துகீசியர்கள், இந்த வாஸ்கோடகாமா வந்து நம்ம இந்தியாவை கண்டுபிடிச்சார் அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்க, அப்படியாக போர்ச்சுகீசியர்கள் வராங்க, நம்ம நாட்டுல நல்லா வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதே சமயத்துல அவங்களுக்கு பின்னாலேயே டச்சுக்காரர்கள், நெதர்லாந்தை சேர்ந்தவங்களும் நம்ம நாட்டுக்கு வந்து சேர்றாங்க. இதுல முதல்ல வந்து சேர்ந்த இந்த போர்ச்சுகீசியர்கள் கூட அவங்க நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய கடல்ல இருக்கக்கூடிய முத்தையெல்லாம் எடுத்து வியாபாரம் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு அக்ரிமெண்ட் ஆனது திருமலை நாயக்க மன்னரால இவங்களோட சைன் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ போர்ச்சுகீசியர்கள் ஆல்ரெடி மதுரை திருமலை நாயக்க மன்னர் கூட ஒரு பிசினஸ் அக்ரிமெண்ட்ல இருக்காங்க. இதே சமயத்தில் பின்னால வந்த டச்சுக்காரர்களோட மறுபடியும் ஒரு அக்ரிமெண்ட் சைன் ஆகுது. அதன்படி இங்க திருச்செந்தூருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய காயல்பட்டினம் சொல்லுவாங்க, தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய இன்னொரு ஊரு, அங்க பின்னால வந்த இந்த டச்சுக்காரர்கள் ஒரு கோட்டை கட்டி இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படியாக ஒரு பக்கம் போர்ச்சுகீசியர்கள் முன்னாலேயே வந்து ஏகப்பட்ட செல்வங்களை எல்லாம் இங்க சம்பாரிச்சு நல்லா வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பின்னால வந்த டச்சுக்காரர்கள் கோட்டை கட்டி இருக்காங்க. இந்த சமயத்துல இந்த போர்ச்சுகீசியர்கள் ஒரு தடவை இந்த டச்சுக்காரர்கள் கட்டி இருக்கிற அந்த கோட்டையை தாக்கி அதை அழிச்சிட்டாங்க. அங்க இருந்த நிறைய டச்சுக்காரர்களை கொன்னு போட்டாங்கன்னு சொல்லப்படுது. அதனால உசுர கையில புடிச்சிட்டு இங்க இருந்து தப்பிச்சு போன அந்த கொஞ்ச நஞ்ச டச்சுக்காரர்கள் சிலோன்ல போய் ஸ்ட்ராங்கா வேரூன்றி இருந்த அவங்களுடைய கவர்னர், ஒரு டச்சு கவர்னர் கிட்ட போய் இங்க நடந்ததெல்லாம் சொல்றாங்க. அதனால அந்த டச்சு கவர்னர் மறுபடியும் அங்கிருந்து அவங்களுடைய ஆர்மியெல்லாம் திரட்டிட்டு வந்து இந்த போர்ச்சுகீசியர்களோட சண்டை போடுறாங்க. இப்படியாக நம்ம நாட்டுல சம்பந்தமே இல்லாம இந்த ரெண்டு நாட்டுக்காரங்களும் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல தான் இந்த டச்சுக்காரர்கள் அவங்களுடைய ஆர்மியா இருக்கட்டும், அவங்க கொண்டு வந்திருக்கிற வெடி பொருட்கள் இதையெல்லாம் பத்திரமா சேர்த்து வைக்கிறதுக்கு, அவங்க தங்குறதுக்காக இந்த tiruchendur murugan கோயிலை புடிச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறமா இந்த ஊர் மக்கள் எல்லாரும் கோயிலை விட்டு வெளியே போங்கன்னு எவ்வளவோ தூரம் இந்த டச்சுக்காரர்கள்ட்ட சொல்லி பார்க்கறாங்க. ஆனா அவங்க போகிற மாதிரி தெரியல. அதுக்கப்புறமா திருமலை நாயக்க மன்னரை முன் வந்து தன்னுடைய பிரதிநிதி அனுப்பி இவங்களை எல்லாம் கோயிலை விட்டு வெளியே போங்கன்னு சொல்லி பார்க்கறாங்க. இருந்தாலும் இவங்க அசைய மாட்டேங்கிறாங்க. இந்த திருச்செந்தூர் பகுதியை சுத்தி இருக்கக்கூடிய மக்கள், திருமலை நாயக்க மன்னருடைய கொஞ்சம் ஆட்கள் இவங்கெல்லாம் சேர்ந்து கூட இந்த கோயிலுக்குள்ள இருக்கக்கூடிய டச்சுக்காரர்களுக்கு எதிராக சண்டை போட போறாங்க. இருந்தாலும் இவங்க யாராலையும் அவங்களை ஜெயிச்சு விரட்டி விட முடியல. இப்படியாக கொஞ்சம் காலம் போகுது. ஒரு மிகப்பெரிய தொகையை இந்த திருமலை நாயக்க மன்னர் கொடுத்தாருன்னா அதை வாங்கிக்கிட்டு இந்த கோயிலை விட்டு போயிருவோம் அப்படின்னு டச்சுக்காரர்கள் சொன்னதா சொல்லப்படுது. அதுக்கப்புறமா ஒரு ஸ்டேஜில் இந்த டச்சுக்காரர்கள் எல்லாருமே இந்த கோயிலை தரமட்டமாக்கிக்கிட்டு இந்த கோயிலில் இருக்கக்கூடிய செல்வங்களை எல்லாம் ஆட்டையை போட்டு போயிடலாம் அப்படின்னு முடிவுக்கு வர்றாங்க. அதனால இவ்வளவு நாள் இருந்தது இருந்துட்டோம், போறப்ப இங்க இருக்கக்கூடிய ரெண்டு தங்க சிலைகளை எடுத்துட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்க்கிறோமே முகமெல்லாம் அரிக்கப்பட்டு காணப்படக்கூடிய இந்த சண்முகர் சிலை, ஆறு முகத்தோட இருக்கக்கூடிய இந்த உற்சவர் சிலை, இவரையும் இந்த கோயிலில் இருந்த இன்னொரு சிவபெருமானுடைய நடராஜருடைய சிலை, இந்த ரெண்டு தங்க சிலைகளையும் எடுத்துக்கிட்டு அவங்க கப்பல்ல போக ஆரம்பிக்கிறாங்க. இப்படி போய்கிட்டு இருக்கும் போதே கப்பல்ல வச்சு இந்த ரெண்டு சிலைகளையும் உருக்கி தங்க கட்டிகளா மாத்திரலாம்னு சொல்லிட்டு அவங்க உருக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த சமயத்துல தான் முருகப்பெருமான் தன்னுடைய திருவிளையாடலை காட்ட ஆரம்பிக்கிறாரு. ரொம்பவே அமைதியா இருந்த கடலை ஒரு மிகப்பெரிய சீற்றம் கொண்ட கடலா மாத்தி விடுறாரு. இவங்க எல்லாம் பயந்து போயிடுறாங்க. எதுக்காக கடலுக்குள்ள இப்படி திடீர்னு ஒரு சூறாவளி உருவாச்சு அப்படின்னு தெரியாம அவங்க எல்லாம் யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது, ஒருவேளை இந்த சாமி சிலைகளுக்கு நிஜமாவே பவர் இருந்து அதுதான் இப்படி எல்லாம் சூறாவளியை உண்டாக்குதோன்னு சொல்லிட்டு பயந்துட்டு அந்த ரெண்டு சாமி சிலைகளையும், நம்முடைய சண்முகர் சிலையையும் நடராஜர் சிலையையும் கடலுக்குள்ள நடு கடலுக்குள்ள தூக்கி போட்டுறாங்க.
அப்படி தூக்கி போட்ட மறு செகண்ட்லயே அங்க உருவாகியிருந்த அந்த மிகப்பெரிய புயலானது அடங்கி போயிருது. இதையெல்லாம் பார்த்து அந்த டச்சுக்காரர்கள் ரொம்பவே மிரண்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. சரி, எது எப்படியோ நம்முடைய அழகான சண்முகர் சிலை 1648ல இப்படி கடலுக்குள்ள போய் சேர்ந்துருது. 5 வருஷ காலம் இந்த சண்முகர் சிலை கடலுக்குள்ளே இருக்குது. அதுக்கப்புறமா முருகப்பெருமான் ஒரு திருவிளையாடலா நடத்தி காட்டி அந்த கடலுக்குள்ள, அந்த ஆழ்கடலுக்குள்ளேயே நடுக்கடலுக்குள்ள நான் எங்க இருக்கேன் அப்படிங்கிறதையும் ஒரு பக்தருடைய கனவுல காட்டி கொடுத்து திருமலை நாயக்க மன்னருக்கு கட்டுப்பட்டு இந்த பகுதிகளை எல்லாம் நிர்வாகம் பண்ணிக்கிட்டு இருந்த வடமலையப்ப பிள்ளைன்னு சொல்லக்கூடிய அந்த பக்தர் வந்து ஆட்களை எல்லாம் திரட்டி கொண்டு வந்து முருகப்பெருமான் காட்டி கொடுத்த அந்த இடத்துல ஆட்களை எல்லாம் குதிக்க வச்சு உள்ள இருந்த இந்த சண்முகருடைய சிலையை கொண்டு வந்து மறுபடியும் திருச்செந்தூர் கோயில சேர்த்திருக்காரு. அதனாலதான் கடல் தண்ணியில உப்பு தண்ணியில கொஞ்ச காலம் இந்த சிலைகள் இருந்ததுனால இந்த சிலையானது கொஞ்சம் அரிச்சு போன மாதிரி நமக்கு தெரியும். இன்னொரு விஷயம், இந்த டச்சுக்காரர்கள் நினைச்ச மாதிரி இது சொக்க தங்க சிலை கிடையாது, இது ஒரு பஞ்சலோக சிலை. அதாவது அதிகமாக செம்பு கலக்கப்பட்டு அதுக்கப்புறமா 4 உலோகங்கள் எல்லாம் சேர்க்கப்பட்டு செய்யப்பட்ட பஞ்சலோக சிலை. அதுதான் இந்த திருச்செந்தூர் கோயில்ல முக்கியமான உற்சவர் சிலை. எப்படி சிதம்பரம் நடராஜர் கோயில்ல போய் பார்த்தோம்னா அங்க ஒரு கல் சிற்பம் நடராஜருடைய மூலவரா இருக்காது. இத மாதிரி செய்யப்பட்ட ஒரு உற்சவருடைய சிலை தான் அந்த கோயில்ல சிதம்பரத்துல நடராஜருடைய மூலவராகவே பாவிக்கப்பட்டு கும்பிடப்படுது. அதே மாதிரி தான் திருச்செந்தூர் கோயில்ல என்னதான் கருவறைக்குள்ள 4 கரங்களோட நம்முடைய செந்திலாண்டவர் நமக்கு காட்சி கொடுத்தாலும் இங்க இருக்கக்கூடிய இந்த கடலுக்குள்ள இருந்து மறுபடியும் கோயிலுக்கு வந்து சேர்ந்த இந்த 6 முகங்களை கொண்ட சண்முகரும் ஒரு முக்கியமான மூலவர் சிலைக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுமோ அதே மாதிரியான ஒரு முக்கியத்துவத்தோட இந்த திருச்செந்தூர் கோயில்ல அவர் நிற்கிறார்னு சொல்றாங்க. இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த இந்த சண்முகர் சிலை தான் இந்த கோயிலில் நடக்கக்கூடிய அந்த முக்கியமான விஷயம். மும்மூர்த்திகளாக முருகப்பெருமான் காட்சி கொடுக்கக்கூடிய அந்த விஷயத்தை நமக்கு கண் முன்னால நடத்தி காட்டுவாரு. இவர் தான் மற்ற எல்லா பூசாரிகளும் ஐயர்களும் தொட்டு தூக்கி கொண்டு வந்து வாகனத்துல ஏத்தி வைக்காம தானா நடந்து நடந்து வந்து வாகனத்துல ஏறக்கூடிய அந்த அதிசயத்தை பண்ணுவாரு. இந்த 12 நாள் திருவிழால 7வது நாள் திருவிழாவா நடக்கக்கூடிய சிகப்பு சாத்தி உற்சவம்னு சொல்லுவாங்க. சிகப்பு சாத்துப்படி, அதாவது ஒரு சிகப்பு பட்டு உடுத்தி இந்த சண்முகரும் வள்ளி தெய்வானையும் காட்சி கொடுப்பாங்க. அவங்கள சுத்தி இருக்கக்கூடிய மலர்களா இருக்கட்டும் அத்தனை அலங்காரமுமே சிகப்பாலேயே செய்யப்பட்டிருக்கும். ஏன் இந்த சிகப்பு பட்டுடுத்தி சிகப்பு சாத்தி நம்ம சண்முகர் காட்சி கொடுக்கிறது முக்கியமான விஷயம்னு பார்த்தோம்னா, எப்படி பெருமாள் கோயில்கள்ல சக்கரத்தாழ்வாருக்கு பின்பக்கத்துல நரசிம்மசாமி மறைஞ்சிருந்து நமக்கு காட்சி கொடுக்கிறாரோ அத போல திருச்செந்தூர் சண்முகருடைய பின்னால நடராஜர் நடனமாடி நிற்கிறாரு. இந்த சிவப்பு சாத்தி வரக்கூடிய உற்சவமானது 7வது நாள் திருவிழால சாயங்காலம் நடக்கும். அந்த சமயத்துல இந்த முருகப்பெருமானுடைய பின்னால இருக்கக்கூடிய 6வது முகம்னு சொன்ன பாத்தீங்களா, அந்த முகத்தை முன்னால வந்து சிவப்பு பட்டு உடுத்தி நம்முடைய முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையோட காட்சி கொடுப்பாரு. அப்படியே சப்பரம் போகும்போது பின்பக்கத்திலிருந்து பார்த்தோம்னா புலித்தோலை உடுத்தி கொண்டு அந்த 6வது முகத்திலே ஒரு நடராஜருடைய தோற்றத்திலே இந்த முருகப்பெருமான சோடிச்சு வச்சிருப்பாங்க.
இப்படி அந்த சிவப்பு பட்டு சாத்தி வரக்கூடிய காலத்துல முருகப்பெருமான் ஒரு சிவபெருமானுடைய அம்சமாக தான் இருக்கிறேன் அப்படின்னு காட்டுறார்னு சொல்லப்படுது. அருணகிரிநாதருக்கு ஒரு சமயத்துல முருகப்பெருமான் தனக்குள் இருக்கின்ற அந்த சிவ அம்சத்தை தானே சிவம் அப்படின்னு காட்டும் விதமாக இப்படி ஒரு நடராஜருடைய தோற்றத்தை காட்டினார்னு அதை குறிக்கும் விதமாகத்தான் இந்த ஏழாவது நாள் திருவிழால சிவப்பு சாத்தி உற்சவத்தப்ப எந்த மாதிரியான ஒரு வழக்கம் கடைபிடிக்கப்படுதுன்னு சொல்றாங்க. சரி, இந்த ஏழாவது நாள் திருவிழால சாயங்காலம் சிவப்பு சாத்தி உற்சவம் எப்படி நடக்குதுன்னா, முதன் முதல்ல சண்முகர் ஏழாவது நாள் காலையில தன்னுடைய அந்த பீடத்துல இருந்து இறங்கி முதல்ல வாகனத்துல ஏறுவாரு. அது எப்படி நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, மத்த நிறைய கோயில்கள்ல இல்லாத ஒரு வழக்கம் என்னன்னா, இந்த கோயில்ல உருகு சட்ட சேவைன்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த ஏழாவது நாள் காலையில சாமியை வாகனத்துல ஏத்துறதுக்காக பூசாரிகள் சாமியை போய் அப்படியே துண்டா தூக்கிட்டு வந்து வாகனத்துல வைக்க மாட்டாங்க. அதுக்கு பதிலா அவருடைய பீடத்துல இருந்து அந்த வாகனம் வரைக்குமே உருகி உருகி போடக்கூடிய ஒரு மிகப்பெரிய கட்டைகளை எல்லாம் அவங்க உருவாக்கி இருப்பாங்க. இப்படிப்பட்ட சட்டங்களை எல்லாம் அவங்க செஞ்சு அந்த சட்டங்களிலே அந்த பலகைகளிலே பீடத்திலிருந்து ஒவ்வொரு அடியா எடுத்து எடுத்து வச்சு அசைஞ்சு அசைஞ்சு இந்த சண்முகர் சாமி அந்த சப்பரத்துல அந்த கேடயத்துல ஏறும்படியாக காட்டுவாங்க. இதுவும் மற்ற நிறைய கோயில்கள்ல பார்க்க முடியாத ஒரு முக்கியமான விஷயம், ஏழாவது நாள் காலையில பார்க்க வேண்டிய உருகு சட்ட சேவை. இப்படி காலையில அந்த உருகு சட்ட சேவை முடிஞ்சதுக்கு அப்புறமாவே முருகப்பெருமான் வெட்டி வேரால அலங்கரிக்கப்பட்ட சப்பரம், இதை வெற்றி வேர் சப்பரம்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட சப்பரத்துல மிகவும் கோலாகலமாக இந்த 12 நாள் திருவிழால ஒரு முக்கிய காட்சியாக பக்தர்களுக்கெல்லாம் காட்டுவாரு. அதுக்கப்புறமா தான் சாயங்காலத்துல நம்ம முன்னால பார்த்த அந்த சிவப்பு சாத்தி வைபவம் நடக்கும். அடுத்து எட்டாவது நாள் அதிகாலையில வெள்ளை சாத்தி காட்சி அப்படின்னு ஒன்று காட்டப்படும். அது என்னன்னா, அத்தனையுமே படைச்சு படைச்சு இந்த பூமிக்கு அனுப்புற பிரம்மனுக்கு பிரணவம் அப்படின்னா என்னன்னு மறந்து போயிற வாப்பா வான்னு சொல்லி அவருக்கு ஒரு கொட்டு வச்சு நம்முடைய குமர கடவுள் பிரம்மனே மறந்ததையும் யாமறிவோம், யாமே பிரம்மனுமா இருக்கிறோம் அப்படின்னு காட்டும்படியாக நல்லா வெள்ளை வஸ்திரங்கள் சாத்திக்கிட்டு வெள்ளை மலர்களாலே அலங்கரிக்கப்பட்டு ஒட்டுமொத்தமாக அந்த வெண்மையான கோலத்துல பக்தர்களுக்கு காட்சி கொடுக்கிறாரு. இந்த காட்சியை பார்த்தோம்னா பிரம்மன் எழுதின நம்முடைய தலையெழுத்தையும் முருகப்பெருமான் நல்லபடியா மாத்தி எழுதுவாரு அப்படின்னு சொல்லப்படுது. அதனால எட்டாவது நாள் அதிகாலையில் நடக்கக்கூடிய வெள்ளை சாத்தி பார்க்கக்கூடிய இந்த விசேஷமும் ஒரு முக்கியமான விசேஷம். அன்னைக்கு காலையிலேயே ஒரு 9 மணி 10 மணி வாக்குல பச்சை சாத்தி உற்சவம் நடத்தப்படுது. அந்த பச்சை சாத்தி நிகழ்ச்சியில பச்சை பட்டை கட்டிக்கிட்டு முழுவதும் பசுமையான அலங்காரத்துல ஒரு விஷ்ணு பகவானுடைய அம்சமாக நம்முடைய முருகப்பெருமான் காட்சி கொடுப்பாரு. இந்த மூணும் தான் ரொம்பவே முக்கியமான விஷயம் இந்த 12 நாள் திருவிழால. இதுல முதல்ல சிவப்பு சாத்தி சிவபெருமான வரக்கூடிய நேரத்துல முருகப்பெருமான் தங்க சப்பரத்துல வருவாரு. அதுக்கப்புறமா ரெண்டாவதா வரக்கூடிய இந்த வெள்ளை சாத்தி அலங்காரத்துல வரும்போது வெள்ளி சப்பரத்துல வருவாரு. மூணாவதாக பச்சை மாலாக இந்த திருமாலுடைய வடிவத்துல வரும்போது அவர் பச்சை மர கடைசல் வாகனத்துல வருவாருன்னு சொல்லப்படுது. சோ இந்த சண்முகர் உற்சவரை தொட்டு நடக்கக்கூடிய முக்கியமான விஷயங்களை எல்லாம் நம்ம பார்த்தாச்சு. அடுத்த முக்கியமான உற்சவர் சிலை யாரு, இந்த திருச்செந்தூர்ல இருக்கக்கூடிய அடுத்த உற்சவர் யார் முக்கியமானவர் சொல்லி பார்த்தோம்னா குமரவிடங்கர்னு சொல்லப்படக்கூடிய உற்சவர். இந்த குமரவிடங்கர் வள்ளி தெய்வானையோட காட்சி கொடுப்பாரு. இவரைத்தான் இந்த கோயில்ல மாப்பிள்ளை சாமி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது 4 உற்சவர் சிலைகள் இந்த கோயில்ல இருந்தாலும் எப்பெல்லாம் வள்ளி கூடையும் தெய்வான கூடையும் கல்யாணம் நடக்குதோ அங்க போய் மாப்பிள்ளை சாமியா உட்காரக்கூடியவர் இந்த சாமி தான், இந்த குமரவிடங்கர் அப்படிங்கிற சாமி. அதாவது இன்னும் குறிப்பா சொல்லணும்னா ஐப்பசி மாசத்துல கந்த சஷ்டி விழா நடக்கும். அந்த கந்த சஷ்டி விழால சூரபத்மனா வதம் செய்ய போறவர் யாருன்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னொரு உற்சவர் இருக்காரு, ஜெயந்திநாதர் அப்படிங்கிற பேர்ல. அந்த சாமி தான் போய் சூரபத்மன் கூட சண்டை போட்டு அவனை வதம் பண்ணுவாரு. ஆனா வதம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா தெய்வானையை கல்யாணம் பண்ணக்கூடிய அந்த நேரத்துல வெற்றி வாகை சூடி ஜெயந்திநாதர் அப்படின்னு பேர் எடுத்த அந்த சாமி மாப்பிள்ளையா போய் மற்றொரு உற்சவராக இருக்கக்கூடிய இந்த குமரவிடங்கர் சாமி தான் போய் தெய்வானையையும் அந்த கந்த சஷ்டி விழால கல்யாணம் பண்ணிப்பாரு. அப்படிப்பட்ட பேரும் பெருமையும் வாங்கின குமரவிடங்கர் சாமி இவர் தான் இந்த கோயில்ல இந்த 12 நாள் திருவிழாக்கள் நடக்கும் போது நிறைய வீதி உலாக்கள்ல வரக்கூடியவர் இந்த குமரவிடங்கர் சாமி. இவரோடு தொடர்பு பட்டு அந்த முக்கியமான குடவர வாசல் தீபாராதனை பத்தி பார்க்க போறோம். இது என்னைக்கு நடக்குதுன்னு சொல்லி பார்த்தோம்னா 5வது நாள் திருவிழா அப்பவே இந்த குடவர வாசல் தீபாராதனை நடந்துரும். ஏற்கனவே சொன்ன மாதிரி முருகப்பெருமானுடைய திருச்செந்தூர் கோயில்ல அந்த கோபுரத்துக்கு கீழே இந்த குடவர வாசல் தீபாராதனை நடக்காது. அதுக்கு பதிலா ஒரு 1.5 கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய திருச்செந்தூர் சிவன் கோவில், அதாவது சிவக்கொழுந்தீஸ்வரர் கோயில்னு சொல்லுவாங்க, ஆனந்தவள்ளி அம்மா சமேத சிவக்கொழுந்தீஸ்வரர் கோயிலுக்கு போய் அந்த கோயிலுடைய கோபுர வாசல்கள் அடைக்கப்பட்டு அதுக்கு கீழே நின்றுதான் நம்முடைய முருகப்பெருமான் குமரவிடங்க சாமி வள்ளி தெய்வானையோட சேர்ந்து பக்கத்திலேயே இன்னொரு வாகனத்துல வள்ளியம்மாவும் காட்சி கொடுப்பாங்க. இன்னும் குறிப்பா சொல்லணும்னா இந்த ஒரு குறிப்பிட்ட தீபாராதனை நடக்கும் போது இந்த குமரவிடங்க சாமியா இருக்கட்டும், பக்கத்துல இருக்கக்கூடிய வள்ளியம்மாவா இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேருமே தங்க மயில் வாகனத்துல காட்சி கொடுப்பாங்க. சரி, விஷயத்துக்கு வருவோம். ஏன் இந்த குடவர வாசல் தீபாராதனை, கோபுர தீபாராதனை திருச்செந்தூர் முருகன் கோயிலில் நடக்காம தள்ளி இருக்கக்கூடிய இன்னொரு சிவன் கோயிலில் நடக்குது அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா ரெண்டு விதமான காரணங்கள் சொல்றாங்க. ஒரு காரணம் என்னன்னா, இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோமே முருகப்பெருமானுடைய இந்த கோயில் திருச்செந்தூர் முருகன் கோயில், இந்த கோயிலுடைய ஆதி கோயிலாக இருந்தது இந்த திருச்செந்தூர் ஊருக்குள்ள இருக்கக்கூடிய, அதாவது 1.5 கிலோமீட்டர் தள்ளி ஊருக்குள்ள இருக்கக்கூடிய கோயிலான இந்த சிவன் கோயில் தான் முருகப்பெருமானுடைய ஆதி கோயில் அப்படின்னு ஒரு கருத்து சொல்லப்படுது. அதன் காரணமாகத்தான் அந்த ஆதி கோயில போய் தீபாராதனை காட்டக்கூடிய வழக்கத்தை பழங்காலத்துல இருந்து கடைபிடிச்சாங்க அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, இந்த முருகப்பெருமானுடைய கோயிலுடைய கருவறையானது தரைத்தளத்துக்கு, இந்த பூமியுடைய தரைத்தளத்துக்கு கீழே இருக்கு. ஆனா அந்த கோயிலுடைய கோபுரமானது தரைத்தளத்துக்கு மேல ரொம்ப பிரம்மாண்டமா கட்டப்பட்டிருக்கு. அதனால கோயிலுடைய கோபுரத்துடைய அடிபாகமானது இந்த கருவறைக்கு மேல இருக்கிறதுனால அதுக்குள்ள வச்சு இந்த மாதிரியான தீபாராதனைகளை காட்டுறது இல்ல. அந்த ஒரு காரணத்துக்காக தான் திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய அந்த 157 அடி உயரமாக இருக்கக்கூடிய ராஜகோபுரமானது எந்நேரமும் பூட்டியே வைக்கப்பட்டிருக்கு. மாற்று வழியில தான் பக்தர்கள்லாம் போய் சாமியை கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. சரி, அப்படி இருக்கும்போது ஏன் இப்படி ஒரு வித்தியாசமான அமைப்புல இந்த ராஜகோபுரத்தை அவங்க கட்டி வச்சாங்க அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, இந்த மூலவர் இருக்காரே முருகப்பெருமான், அவர் கிழக்க பார்த்த மாதிரி கடலை பார்த்த மாதிரி நின்று நமக்கு காட்சி கொடுக்கிறாரு. அப்போ கோயிலுடைய ராஜகோபுரமானது அவருக்கு அப்படியே எதிராக இருக்கிற மாதிரி கடலை ஒட்டி கட்டப்பட்டிருக்கணும். ஆனா கடல் இருந்ததுனால அங்க அவ்வளவு பெரிய ராஜகோபுரத்தை கட்ட முடியல. அதனாலதான் வேற வழி இல்லாம எதிர் திசையில மேற்கு திசையில அந்த ராஜகோபுரத்தை கட்டிடுறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த முருகப்பெருமானுடைய அந்த கருவறை அமைஞ்சிருக்கிறதே கந்தமாதன பர்வதம்னு சொல்லப்படக்கூடிய ஒரு சின்ன மலையுடைய குன்றுக்குள்ள குடஞ்செடுத்து கட்டப்பட்ட மாதிரியான ஒரு அமைப்பு. அதனால அது ஏற்கனவே ஒரு குகைக்குள்ள அந்த பூமியுடைய அடித்தளத்தில் இருக்கிற மாதிரி அமைஞ்சு போச்சு. அப்படி பார்க்கும்போது அந்த ராஜகோபுரத்தையும் கடல் பக்கத்துல இருந்து தள்ளி கட்டாம கொஞ்சம் தூரமா ஏத்தி கட்டும் போது அங்கேயும் பள்ளம் தோண்டி ராஜகோபுரத்தை இந்த கருவறைக்கு இணைய அமைக்க முடியாத காரணத்தினாலதான் அப்படி அமைச்சிட்டாங்க. வருஷத்துல ஒரு நாள் சூரசம்ஹாரம் முடிஞ்சதுக்கு அப்புறமா முருகப்பெருமானுக்கு தெய்வானையோட சேர்ந்து கல்யாணம் நடக்கக்கூடிய அந்த நாள்ல மட்டும்தான் அந்த ராஜகோபுரத்துடைய அந்த வாசலானது ஒரே ஒரு முறை திறக்கப்படும். அதுக்கப்புறமா மறுபடியும் வருஷம் பூரா பூட்டி வச்சிருவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஒரு காரணத்தினால கூட இந்த குடவர வாசல், இந்த கோபுர வாசல் தீபாராதனையானது அந்த முருகப்பெருமானுடைய கோயிலில் நடக்காம ஒரு 1.5 கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய கோயில்ல, சிவக்கொழுந்தீஸ்வரருடைய கோயில்ல வச்சு நடக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட அந்த குடவர வாசல் தீபாராதனைய இந்த குமரவிடங்கர் சாமியும் கூடவே கூப்பிட்டு வந்த வள்ளியம்மாவும் ஏத்துக்கிட்டதுக்கு அப்புறமா இவங்க ரெண்டு பேரும் எதிர்பட்டு வருவாங்க. அப்போ கிழக்கு ரத வீதியில கீழ ரத வீதியில ஜெயந்திநாதர்னு சொன்னமே சூரபத்மனை கொல்றதுக்காக போவார்னு, அந்த மூன்றாவது உற்சவர் சிலை வந்து அங்க நிப்பாரு. அதுக்கப்புறமா இவங்க ரெண்டு பேரும் நேருக்கு நேரா சந்திப்பாங்க. அப்போ எதிர் சேவையாக அவரை வரவேற்கும் விதமாக ஜெயந்திநாதருக்கும் அந்த இடத்துல ஒரு தீபாராதனை காட்டப்படும். இதுதான் அஞ்சாவது நாள் ராத்திரியில நடக்கக்கூடிய ரொம்பவே முக்கியமான வைபவங்கள். சரி, அடுத்து தேரோட்டத்துக்கு போறதுக்கு முன்னால இந்த கோயில்ல இருக்கக்கூடிய இன்னொரு உற்சவர் சிலையை பத்தி பார்த்துருவோம். அவருடைய பேரானது அலைவாய் கந்தர் அப்படின்னு சொல்லுவாங்க, அலைவாய் பெருமான்னு சொல்லுவாங்க. இவருக்கு எப்ப ஸ்பெஷல்னா வைகாசி விசாகத்தப்ப தங்கமயில் வாகனத்தில் ஏறி வரக்கூடிய சாமியாக இந்த அலைவாய் கந்தர் இருக்காரு. அதுபோக மாசி ஆவணியில நடக்கக்கூடிய இந்த பெரிய திருவிழாக்கள்ல குதிரை வாகனத்துல பரிவேட்டைக்காக வரக்கூடிய சாமியாகவும் இவர் இருக்காரு. ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜெயந்திநாதர் சூரசம்ஹாரத்துல கந்த சஷ்டி விழாவுக்கு சிறப்பானவர்னு சொன்னோம். இது போக அந்த வெற்றிநாதர் ஜெயந்திநாதர் அந்த மூன்றாவது உற்சவர் சிலை கோயில்ல தங்கத்தேர் ஓடும் போது அதுல பவனி வரக்கூடியவர் இவராக தான் இருக்காரு. சரி, இப்போ தேரோட்டத்துக்கு வருவோம். தேரோட்டமானது 10வது நாள்ல ஆவணியில ஒரு தடவையும் மாசியில ஒரு தடவையும் நடக்குது. ஏன் ரெண்டு தடவை தேரோட்டம் இந்த கோயில மட்டும் நடத்தப்படுது அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, அது மட்டும் இல்லாம இந்த தேர்ல ஏறி வரக்கூடிய சாமிகள் ஒரே மாதிரியான சாமியும் இல்லைன்னு சொன்னமே, அது என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, இங்கே தான் இந்த ரெண்டு திருவிழாக்கள் நடத்தப்படக்கூடியதற்கு முக்கியமான காரணத்தை நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இந்த 12 நாள் திருவிழாக்கள்ல சாமிகள் தினமும் வீதி உலா வருவாங்கன்னு சொன்னோம். அது போக தேரோட்டமும் நடக்குது. இந்த எல்லா வீதி உலா சமயங்கள்லையும் குமரவிடங்கர் சாமி கூட சேர்ந்து இன்னொரு பெண் தெய்வம் வந்துகிட்டே இருக்கும். அந்த தெய்வம் யாருன்னா ஆவணி மாசம் பூரா வள்ளியம்மா வருவாங்க. அதே மாதிரி மாசி மாசம் பூரா தெய்வானையம்மா வருவாங்க.
இப்படி வள்ளியம்மாவுக்கு ஆவணியில சிறப்பு செய்யறாங்க, தெய்வானையம்மாவுக்கு மாசியில சிறப்பு செய்யறாங்க. இப்படி முருகப்பெருமான் கொண்டாடுற இந்த ரெண்டு திருவிழாவும் இந்த ரெண்டு பெண் தெய்வங்களுக்கு தனித்தனியாக சிறப்பு செய்யும் விதமாக இருக்கு. அதனாலதான் இந்த கோயில்ல தேரோட்டம் நடக்கும்போது 3 தேர் இழுக்கப்படும். ஒரு பெரிய தேர், 2 சின்ன தேர். முதல்ல விநாயக பெருமான் எப்பவும் போல சின்ன தேர்ல போயிடுவாரு. அதுக்கப்புறமா வரக்கூடிய பெரிய தேர்ல குமரவிடங்க பெருமாள் இந்த மாப்பிள்ளை சாமி வள்ளி தெய்வானையோட வருவாரு. கடைசியாக வரக்கூடிய அந்த மூணாவது தேர்ல ஆவணி மாசம் வந்துட்டா அதுல கரெக்டா வள்ளியம்மாவை ஏத்தி கொண்டு வருவாங்க. அதே மாதிரி மாசி மாசம்னு வந்துட்டா அதுல தெய்வானை அம்மாவை ஏத்தி கொண்டு வருவாங்க. இதுதான் இந்த கோயில்ல நடக்கக்கூடிய தேரோட்டத்துக்கு பின்னால் இருக்கக்கூடிய தாற்பயம். இப்படியாக கோயில்ல தேரோட்டம் நடக்கும்போது கோயிலுடைய காவக்கார சாமியா இருக்கக்கூடிய தேரடி மாடன் சாமி இந்த தேருக்கு முன்னால ஆட்டமா ஆடி அருள் வந்து ஓடி வருவாரு. அதுக்கு பின்னாலதான் இந்த தேரானது இழுத்து வரப்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.